Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா பாலை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெசிபி பால்கோவா டேஸ்ட்டில் செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் அளவு ஃபுல் ஃபேக்ட் மில்க் எடுத்துருக்குறேங்க. கொழுப்பு நீக்காத பால். இது போல் பாலை ஒரு பேனில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இது நல்லா பொங்கி வர சமயத்தில் இது போல் பொங்கி வரும்போது ஆடைகளெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு அரை லெமனை ஒரு டம்ளரில் பிழிஞ்சு வச்சுட்டு கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காய வச்ச பாலில் சேர்த்துக்கலாங்க. அந்த லெமன் ஜூஸாக பிழிஞ்சு விட்டு கொஞ்ச நேரத்துலையே பால் இந்த மாதிரி கெட்டியாக வந்துருங்க. இப்போது நீங்கள் கைவிடாமல் கொஞ்ச நேரம் கிளறிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் அந்த பால் தனியாக கெட்டியாக வரும், தண்ணி தனியாக பிரிஞ்சு வர மாதிரி வருங்க. இது போல் நீங்கள் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வரணுங்க. இது போல் எல்லா பாலும் திரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி பாட்டுக்கு மேலே வந்துடும், அந்த கெட்டியான பால் வந்து கீழே போயிடும். அப்போ உங்களுக்கு வடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி எல்லாத்தையும் முழுமையாக வடித்த பிறகு அந்த புளிப்பு தன்மை போகிறதுக்காக மறுபடியும் பச்சை தண்ணி ரெண்டு மூணு டம்ளர் அளவு ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியும் நல்லா வடிகட்டிக்கலாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியும் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுக்கு இது போல் வருங்க. நீங்கள் இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அஞ்சு ஸ்பூன் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்த கொஞ்ச நேரத்துலையே இதை நல்லா தண்ணி விட்டு வந்துடுங்க. முதலுக்கு பார்த்தா ட்ரையாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் சுகர் சேர்த்ததையுமே தண்ணி விட்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்வீட் அருமையாக தயாராகிருங்க.
இது போல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் பிடிச்சிக்கலாங்க. லட்டு மாதிரியும் பிடிச்சிக்கலாம். இப்படியே உதிரி உதிரியாக இருந்தாலுமே இந்த ஸ்வீட் பால்கோவா டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அல்லது நீங்கள் கேக் மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டின்னில் போட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா அமுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா பீசஸாக கட் பண்ணிக்கிற மாதிரி வந்துடுங்க. இன்றைக்கி நான் இப்படியே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தாங்க செய்ய போகிறேன். ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரி பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் Nandhu papa kitchen like பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.